சீனாவின் ஷாங்காயில் உள்ள ஒரு கல்வி நிறுவனத்தில் லூ என்ற பெண் புதிதாக பணிக்கு சேர்ந்துள்ளார். இங்கு பணிக்கு சேர்ந்த தினம் முதல் நாள்தோறும் காலையில் தன் முதலாளிக்கு சூடான அமெரிக்காவுடன் காஃபி, முட்டை மற்றும் ஒரு தண்ணீர் பாட்டில் வாங்கி செல்ல கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளார். ஒரு நாள் அதை செய்ய அவர் மறுக்க உடனடியாக அவர் பள்ளியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து லூ தனது சமூக வலைப்பக்கத்தில் மிகுந்த மனவேதனையுடன் பகிர்ந்திருந்தார். அதில், எனது முதலாளி அவருக்கு காலை உணவை வாங்கிச் சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினார். முடியாது என்று கூறி நான் மறுத்ததால் பணி நீக்கம் செய்யப்பட்டேன். ஏதோ ஒரு நாள் மட்டும் காலை உணவை வாங்கி தர நிர்பந்திக்கப்படவில்லை. தினந்தோறும் காலை உணவை வாங்கி வர வேண்டும் என்று முதலாளியால் கட்டாயப்படுத்தப்பட்டேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து HR டிபார்ட்மெண்ட்டிடம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத HR department இழப்பீடு தொகை எதுவும் கொடுக்க முடியாது எனவும் உடனடியாக பணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் உத்தரவிட்டதாக தனது பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பதிவு வைரலான நிலையில் இது குறித்து கம்பெனியிடம் விசாரிக்க வேண்டும் என்று நெட்டிசன்கள் தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நிறுவனம் உணவை கொண்டு வர கட்டாயப்படுத்திய உயரதிகாரி லியூ என்பவரை பணியிடம் நீக்கம் செய்து லூவை மீண்டும் பணியில் சேர உத்தரவு பிறப்பித்தது. இதனையடுத்து இச்சம்பவம் இணையத்தில் பேசு பொருளாக உருமாறியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.